மைக்ரோசாஃப்ட்ல ஒன்று சொல்லி கொடுக்குறாங்களாம் எல்லா இடத்துலையுமே. அது என்னன்னா வந்து 3 வெக்டார்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் வந்து உங்களோட கெரியர், ரெண்டாவது பார்த்தா உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ், மூணாவது பார்த்தா உங்களோட ஹெல்த். நமக்கு லைஃப்ல இருக்கிறது 24 ஹவர்ஸ் தான் ஒரு நாள்ல. ஸோ இதில் ஒவ்வொன்றுக்கும் நீங்க எவ்வளோ டைம் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். கெரியருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ரிலேஷன்ஷிப் புட்டுக்கும், இல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப அதிகம் கிடைச்சுன்னா கரியர் புட்டுக்கும். ஸோ இந்த மூணையும் ரொம்ப பேலன்ஸா கொண்டு போறது ரொம்ப அவசியம். ஏன்னா சின்ன வயசுல எங்களுக்கெல்லாம் வந்து கெரியர் கெரியர் மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க. பட் I think அதுக்கு போக உங்களோட ஹெல்த்தும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ஸையும் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இங்க இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை செலிப்ரேட் பண்ணுங்க. இங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் லைஃப் லாங் உங்க கூட இருக்கக்கூடிய friends. So make a lot of moments with them, travel a lot, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. தப்பு நடக்கும், தப்புல இருந்து கத்துக்கோங்க and keep moving forward. Love you all, love you all.